ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரம்தான் இருக்கின்றது. என் குழந்தையை தேடி நல்ல செய்தி ஒன்று வரப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி ஒரு செய்தி வருவதற்கான சூழ்நிலை இப்பொழுது உருவாகி இருக்கின்றது. ஏனென்றால் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கப் போகின்றது. நல்ல செய்தி வந்துவிட்டது என்றாலே உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது என்று அர்த்தம்தானே. எந்த ஒரு விஷயத்தை நோக்கி நீ காத்து கொண்டிருந்தாயோ, உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் நடப்பதாக எண்ணி இத்தனை நாளும் கனவு கண்டு கொண்டிருந்தாயோ, அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். எப்பொழுதெல்லாம் உனக்கு மனதிற்குள் தேவையில்லாத அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். எப்பொழுதெல்லாம் உனக்கு மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்கள் வருகின்றதோ அப்பொழுது எல்லாம் நீ இந்த வராகியை நினைத்திருக்க வேண்டும். அம்மா நமக்கு தருவாள் என்பதனை நீ நம்பி இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை, இந்த நம்பிக்கை உனக்கு அவ்வப்பொழுது குறைந்ததுதான். உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வருவதற்கான காலதாமதம் ஆனதற்கு காரணம் என் குழந்தையே, உன்னுடைய முகத்தை பார்த்தால் என்னால் புரிந்து கொள்ள முடியும். நீ எதை பற்றி இந்த நேரத்தில் யோசித்துக் கொண்டிருக்கிறாய் என்று, எந்த ஒரு விஷயத்தை அடைய முடியாமல் தவிக்கிறாய் என்று, எந்த ஒரு விஷயத்திற்காக என் முன்னால் நின்று கொண்டிருக்கிறாய் என்று, என்ன விஷயம் உனக்கு வாழ்க்கையில் வேண்டும் என்று, இவை எல்லாவற்றையும் உன்னை பார்த்தாலே புரிந்து கொள்ளக்கூடிய திறமை படைத்த உன் வராகியானவள் எனக்கு அதை உனக்கு தராமல் மட்டும் விட மனது வந்து விடுமா என்ன? எப்படியும் நீ வாழ்க்கையில் கேட்ட விஷயங்களை எல்லாம் உனக்கு தரத்தான் போகின்றேன். எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு நான் உறுதுணையாக இருக்கத்தான் போகின்றேன். நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும் என்று நான் சொல்லிவிட்டால் என் குழந்தையே, உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து இன்று உன் மனதிற்குள் நல்ல செய்தியை நீ சுமந்து கொள்வாய் அல்லவா? என் குழந்தையே, எத்தனை முறைதான் வாழ்க்கையில் வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஒரு நொடியாவது உனக்கு மனதிற்குள் சந்தோஷம் பிறக்க வேண்டும் அல்லவா? ஒரு நொடியாவது என் குழந்தை அந்த சந்தோஷத்தை பற்றி நீ எதில் நோக்கி வேண்டும், எதிர்நோக்கி வேண்டும் அல்லவா? வேறு எந்த ஒரு விஷயங்களையும் பற்றியும் சிந்திக்காமல் ஒரு ஐந்து நிமிடம் இந்த உலகத்திலேயே கஷ்டங்களும் கவலைகளும் இல்லாத ஒரு மனிதன் நான் தான் என்று நினைத்துப்பார். அந்த ஐந்து நிமிடம் வேறு எந்த சிந்தனைகளும் இல்லாமல் தியானித்து பார். கண்களை மூடி இந்த உலகத்தில் எதுவும் இல்லை, நாம் நமக்காக இருக்கின்றோம், நமக்கு கஷ்டம் இல்லை, நம்மை சோதித்தவர்கள் யாரும் இல்லை, நமக்கு எதிரிகள் இல்லை, துரோகிகள் இல்லை என்று சொல்லி என் குழந்தை நீ நினைத்து கொண்டு அந்த ஐந்து நிமிடங்கள் உன் மனதை அமைதிப்படுத்திவிட்டு என்றால் அதன் பிறகு உனக்கு மனதிற்குள் நிச்சயமாக நல்ல எண்ணங்கள் தானாகவே வந்துவிடும். என் குழந்தைக்கு என்ன வேண்டும் என்கின்ற சந்தோஷம் அப்பொழுதே வந்துவிடும். எந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு அதிகபட்சமான வேதனைகளை கொடுத்து நின்றதும் அதையெல்லாம் நீ மறந்துவிடும். எல்லாமே உனக்கு நல்ல நேரமாக மாற வேண்டிய சூழ்நிலைகள் இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் எல்லாமே பிரச்சனைகளாக பிரச்சனைகளாக உனக்கு தெரியும். சில காலம் சென்ற பிறகு எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்கி அதன் பிறகு எந்த கஷ்டங்களும் இல்லாத சூழ்நிலை உன் வாழ்க்கையில் உருவாகிவிடும். அதன் பிறகு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். நீ எதிர்பார்க்காத பல சந்தோஷங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும். என் குழந்தையே, நாம் எதிர்பார்த்ததை விட நமக்கு அதிக சந்தோஷங்கள் கிடைத்திருக்கின்றது என்று எண்ணி மனமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். மனதிற்குள் நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதனை உறுதிப்படுத்தி நமக்கும் நடக்குமா என்று எண்ணி ஒரு நாளும் வருத்தப்படாது. எந்த ஒரு விஷயமும் நடக்கும் நடக்காது என்று சிந்திக்காமல் அதை பெறுவதற்கு உன்னால் ஆன முயற்சிகளை மட்டும் நீ கைவிடாமல் செய்து கொண்டே இருக்க வேண்டும். என் குழந்தையே, நல்ல செய்தி என்பது உன்னுடைய இத்தனா இத்தனை நாள் உழைப்பிற்கான உன்னுடைய இத்தனை நாள் முயற்சிக்கான பலன் என்பதனை மறந்து விடாதே. யாரும் எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே தூக்கி கொடுத்து விடுவதில்லை. உனக்கு அப்படி ஒரு விஷயம் கிடைக்கிறது என்றால் அந்த விஷயத்தை என் குழந்தை தெளிவான மனநிலையோடு நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் மனதில் இருக்கின்ற தெளிவான எண்ணங்களை நீ உன் மனம் முழுக்க நிரப்பி வைத்திருக்க வேண்டும். யாரும் உன்னை குழப்பி விட்டு விடக்கூடாது. அடுத்தவர்களை உன்னை குழம்பினால் அடுத்தவர்கள் உன்னை குழப்பினால் நீ அந்த நேரத்தில் தெளிவோடு இருக்க வேண்டும். யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எதையும் செய்துவிட முடியாது என்ற எண்ணத்தை நீ உனக்குள் உருவாக்கி வைத்திருக்க வேண்டும். உன்னை வாழ்க்கையில் தாழ்த்திவிட நினைப்பவர்களுக்கு உன்னை கண்டாலே உன் அருகில் வருவதற்கு பயம் வந்துவிட வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த சூழ்நிலையில் இவர்களை நாம் எதுவும் செய்துவிட முடியாது என்ற பயம் அவர்களுக்கு வர வேண்டும். என் குழந்தையே, நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ உனக்கான நேரத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். உனக்கான வாய்ப்புகளை சரியாக நீ உருவாக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு நல்லபடியாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நடப்பதை எல்லாம் நினைத்து நீயாகவே உனக்குள் ஒரு மிகப்பெரிய கோட்டை சுவரை எழுப்பிக் கொண்டு உள்ளே முடங்கி கிடக்காதே. நீ முடங்க வேண்டும் என்று தானே இவையெல்லாம் நடக்கின்றது. இதில் மீண்டு வந்து என் குழந்தையின் என் முன்னால் தைரியமாக நிற்க வேண்டும்.
நீ இந்த வராகி என்னுடைய குழந்தை அல்லவா? இந்த வராகி உடைய அன்பினை பெற்ற குழந்தை அல்லவா? என்னுடைய குழந்தைகள் எப்பொழுதுமே தைரியமாகத்தான் இருக்க வேண்டும். தைரியமான எண்ணங்களோடு எல்லோருமே மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக உன் வாழ்க்கையில் நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நலனுக்கானது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தால் அது அவர்களுக்கு தான் கேடு என்பதனை புரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ செய்வதை சரியாக செய்து கொண்டிருப்பாய் அல்லவா? என் குழந்தையே, வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். குடும்பம் என்றால் சண்டை சச்சரவுகள் இருக்கும். இப்படி எல்லா விஷயங்களும் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். ஆனால் என் குழந்தை, நீ எல்லாவற்றையும் கடந்து வந்துவிட தானே செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த விஷயத்தை பற்றி என் குழந்தை நீ சிந்திக்கின்ற பொழுது உன்னுடைய மனது எங்கெங்கோ அலைப்பாய்ந்து விட்டுத்தான் வருகின்றது அல்லவா? இந்த அலைப்பாய்வதால் உனக்குள் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் எடுக்கின்ற முடிவில் உனக்கு குழப்பம் இல்லாமல் தெளிவாக இருந்தாலே போதும். அவசரத்தில் எந்த ஒரு முடிவினையும் எடுத்துவிட, அவசரத்தில் எந்த ஒரு செயலையும் செய்து விடாதே. எத்தனைதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் இருந்தாலும், எத்தனைதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் இருந்தாலும், எல்லாவற்றையும் கடந்து என் குழந்தை நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்வாய். அதற்கு இந்த வராகி உன்னோடு துணை இருப்பாள் என்பதையும் மறந்து விடாதே. இந்த தாயானவளின் தலையாய பணி என்ன தெரியுமா? உன்னை காப்பதுதான். அதாவது என் குழந்தையை காப்பதுதான். என் குழந்தையே நல்ல மனநிலை கொடுப்பதும் என் குழந்தையை சந்தோஷப்படுத்துவதும் தான் என்னுடைய தலையாய கடமை. நீ நினைக்கின்ற வாழ்க்கை நீ நினைக்கின்ற பொழுதே உனக்கு கிடைத்துவிடும். ஆகையால் எதை நினைத்தும் நீ கலங்காதே. உன்னுடைய மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை மட்டும் நீ ஒரு நாளும் குறைத்து கொள்ளாமல் இருந்து விட்டாலே போதும். உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைத்துவிடும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.